வீடியோ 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 எடுக்கிறேன். சரி சரி இந்த சொல்கிறேன்.
இந்த பந்தயத்தினை உதவி கண்காணிப்பாளர் துவங்கி வைப்பார் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த பந்தயத்தை ஒன்றிய குழு உறுப்பினர் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் இந்த பந்தயத்தை நடத்தி வைப்பார்கள் என்பதை, துவக்கி வைப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா, மொத்தம் பதினஞ்சு வண்டியாம்னா டூ வீலர்னா அப்புறப்படுத்துவீங்க.
அம்மன் பேட்டை ராணி நினைவாக மனோகரன். இரண்டாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி தொண்டைமானேந்தல் கருப்பைய அம்பலம். மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பாஸ். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக செங்கமங்கலம் பைரவி மகாவர்ஷினி. ஆறாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார்.
பண்றோம்.
இன்னைக்கு வைக்க மாட்டாரு அவரு. இன்னைக்கு போராட்டம் என்னோட அவரோட தான் எனக்கு. தற்பொழுது முதலாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி தொண்டைமானேந்தல் கருப்பைய அம்பலம்.
அப்படியே அப்படியே போட்டு போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன். புது கமிட்டி. இரண்டாவதாக அம்மன்பேட்டை உஷாராணி நினைவாக மனோகரன்.
போய்க்கணும் போய்க்கணும் போய்க்கணும்.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மாடு பிரிக்கிறது கவனம், பைக்கு பைக்கு கவனம், மாடு பிரிக்கிறது கவனமா பிரிங்க, ஓரமா வச்சுக்கிறங்க. மீண்டும் முதலாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் வெண்ணாமொழி பம்புலி. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
மூன்றாவதாக அம்மன்பேட்டை உஷாராணி நினைவாக மனோகரன். நான்காவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். ஐந்தாவதாக வேல்வரை ஐந்து பேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kuppathevan Sanguva Muni. ஐந்தாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிவட்டி சீமான் பார்த்த சாரதி. ஆறாவதாக நாட்டாணி கோட்டை Pavithran T P K rider Veera Thondupuli Kadu. மொத்தம் பதிமூன்று வண்டிகள்.
ஓகே. ஆ
முதமாடு சபரிமலை கருப்பர் துணை சாட்டிய கொடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி தொண்டைமான் ஏந்தல் கருப்பை அம்பலம். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. பஸ் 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 இளையராஜானே கவனம்.
இப்போ ஓட்டி போடும் பாரு. அவ்வளோதான், அவ்வளோதான்.
மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்குட்டை நினைவாக.
ஊட்டிக்க ஊட்டிக்க ஊட்டிக்க. அவ்வளோதான், தாண்டியாச்சு.
தற்பொழுது ஐந்தாவதாக கார்போட்டோ குண்டேந்தல் பட்டி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணி பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி. மூன்றாவதாக இரண்டாம் மொழி காடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தீஸ்வரன். நான்காவதாக கொண்டேந்தல் பட்டி கனகவல்லி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். பைய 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 வேகத்தோட கவனம். பதிமூணு வண்டி இந்த செட்டுல யாரும் போயிடப்படாது. இன்னும் நாலு செட்டு பந்தயம் இருக்கு. இன்னும் நாலு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடப்படாது. சுதாவோட திரு திருன்னு முழிக்கிற எதை கவனாண்டியா?
ஆ ஆ.
மீண்டும் முதலாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. கார்போர்ட் லேசா அண்ணே ஷிப்டுக்கார ஓரமா நிப்பாட்டிக்கிறீங்களே, மாடு சைடுல. மூன்றாவதாக குண்டேந்தல் பட்டி காரு காரு கிடக்கு காரு கிடக்கு இன்பண்ணே கவனம். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். ஐந்தாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி வேல்வரை ஐந்து பேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan.
ஆனல் பறக்குது. ஆறாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர். தற்பொழுது முதலாவதாக பூக்கொள்ளை. மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணி பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரத்தீஸ்வரன். வேறு எனக்கு கவனம். நீங்க என்னப்பா அராஜகம் பண்றீங்க? படிக்கலன்னா குறுக்க புள்ளி எவ்வளவு இருக்கு. நான்காவதாக தற்பொழுது வெண்ணாமொழி பம்புலி. ஐந்தாவதாக குண்டேந்தல் பட்டி. இன்னும் நாலு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. அண்ணன் எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இன்னும் நாலு செட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை தானே, என்ன போற வீட்டுல போய். மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக மரக்குட்டை நினைவாக ரத்தீஸ்வரன். மூன்றாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி தொண்டைமானேந்தல் கருப்பைய அம்பலம். மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி. தற்பொழுது நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kuppathevan Sanguvamuni.
அஞ்சு மாடே விட்டுருண்ணே. போ போ போ, அப்படியே போ, அப்படியே போ.
ஐந்தாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயாநாச்சியார். ஆறாவதாக அம்மன் பேட்டை. தற்போது ஆறாவதாக அம்மன் பேட்டை உஷா ராணி நினைவாக மனோகரன்.
போய்க்க போய்க்க
ஏழாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர்.
போய்க்க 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 போய்க்கணும் போய்க்கணும்.
அதாவது இந்த பந்தய விழா எப்படின்னா, எத்தனை பந்தயங்கள் நடந்தாலும் தொடர்ந்து நடந்தாலும் நவக்கொள்ளை பந்தயத்திற்கு ஆண்டுதோறும் சிறந்த முறையிலே அதிகமான மாடு சேர்ந்து நல்ல ஒரு பேரை வாங்கிட்டாங்க மாவீரன் இளைஞர் நற்பணி மன்றம். இந்த பெருமை ஒண்ணுமே போதும், வேற எதுவும் வேண்டாம். நீங்கள் உழைத்த உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி தான் இந்த மாடு எல்லாமே. மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணி பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். விரசு விரசு கவனமா ஓட்டிக்கிறணும். மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kuppathevan Sanguvamuni. நான்காவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமலை பம்புலி.
அப்படியே விட்டுருண்ணே. அந்த சைடு
ஐந்தாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயானாச்சியார். குடிக்கு ஆயிரம் அஞ்சு பரிசு இருக்கு.
பாருண்ணே.
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோண
போட்டுமா?
ம் இரு, அப்படியே காட்டிட்டு போயிடும் பையன். போய்க்கண்ணே போய்க்கண்ணே. அங்கே
நிக்கிறவங்க சொல்லிக்கிறேங்க, நாங்க அங்கிட்டு போயிடுறோம். மாடு போனதுக்கு அப்புறம் விடலாம். இந்த அஞ்சு வண்டி போயிடட்டும். அண்ணே வரிசை அடிக்கானே, அண்ணே பச்சை கொடி வந்துருச்சு, எல்லாரும் வரிசை அடிக்கானே.
ஆ போ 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 போ.
யாரா கொடி கொடுக்குறவங்க கவனம்.
இடி உள்ள ஐ. இந்தா போ. இதான் அப்பாஸ் மாடு. இதான் அப்பாஸ்.
வளர்ந்துருட்டியா?
ரெண்டுமே தான். போட்டு போட்டு.
சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேவை.
மூன்றாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஆசையா மோகுவா அரிமளத்தை சார்ந்த சலீமா பதினெட்டாம் குடி இன்புவா. மீண்டும் முதலாவதாக குண்டேந்தல் பட்டி கார்போர்டு கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன்.
ஐயா
மூன்றாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம்.
போட்டு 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 போட்டு
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம். இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். மூன்றாவதாக கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெட்டிக்காடு அபிஷேக் மகிழன். பைக் வாங்க, பைக் குடியாந்துருங்க, வீடியோ கவனம், மாடு ஓட்டுறாங்க, அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. பெரஸ் மட்டும் எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறீங்க, பெரிய ரோடு. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். புதுப்பட்டி ஆசையா எட்டிச்சேரி மோகுவா அரிமளத்தை சார்ந்த சலீமா பதினெட்டாம் குடி இன்புவா.
நடு அங்கிட்டு போனேன் அந்த அப்படி இந்த சைடில் அப்படி.
நாலு பேர் ஓட்டுங்க. அவர் இவரை ஓட்டுகிறேங்கிறாரு, இவர் அவரை ஓட்டுகிறேங்கிறாரு. ஓட்டுங்க நாலு சாரையும் சேர்ந்து. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு பூக்கொள்ளை இரண்டாம் புலிக்காடு இணைந்து பூக்கொள்ளை மரக்குட்டை நினைவாக காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். மீண்டும் முதலாவதாக வெட்டிக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் புலிக்காடு காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். நான்காவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. ஏ வர்றேன்டா அப்ப அதுக்கு செருவலக்காட்டுக்கு.
மொத்தம் நாலு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக வெட்டிக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த சலீம் விக்ராந்த். இரண்டாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் புலி காடு காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu சதீஷ். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார்.
போட்டு போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி ஆசை குமரேசன். நான்காவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி. நாலு மாடு தனியா. மொத மாடு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் புலி காடு காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். தற்போது இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். எம்மா எம்மா நில்லுமா, இந்தாமா நீ ஓட்ட பண்ண இவ்வளவு கூடாது, நில்லு. மாடு போனதுக்கு அப்புறம் வா, குறுக்க வந்துடாம பசு கிடக்கு கவனம். மூன்றாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் புலி காடு, இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி, முதலாவதாக வெட்டுக்காடு, நான்காவதாக சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி. ஆசையா இன்புவா அரிமளத்தை சார்ந்த சலீமா. கார் லேசா போட்டோம். குண்டேந்தல் பட்டியா வெட்டுக்காடா இதாயா ஓட்டு ஓட்டிக்க ரெண்டு சாரி சக்கரம் கவனம், மாடு அச்சு கவனம்.
போட்டு போட்டு போட்டு.
ஆமா. மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். மூன்றாவதாக பூக்கொள்ளை இரண்டாம் மொழிக்காடு காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை வெண்ணாமொழி பம்புலி தொண்டைமா நேந்தல் கருப்பையா அம்பலம்.
இந்த உடனே ரெண்டையும் விடு, ரெண்டையும் விடுனே, எம்ப எடுத்துருவோம். ரெண்டையும் விடு.
மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி.
அங்கே நிப்பாட்டு, அங்கே நிப்பாட்டு வீட்டுக்கிட்ட.
இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார்.
அங்கே வீட்டுக்கிட்ட மூ போய்க்க போய்க்க.
மாவட்டம் இணைந்து
போய்க்கணும் போய்க்கணும்.
அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. அந்த காலில் இருக்க பஞ்சு எடுப்பா டிரைவர். இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயானாச்சியார். முடமாடு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. பாலம் கவனம், மாடு வழுக்கும் கவனம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயானாச்சியார்.
அண்ணே பைய போனேன். ஓ
ஆரம்பிச்சிட்டாரு ஆரம்பிச்சிட்டாரு, ஒண்ணும் பண்ண முடியாது. மீண்டும் முதலாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முத மாடு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்து வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி அவர்களுடைய மாடு.
போட்டு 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 போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த சலீம் விக்ராந்த். இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மா நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார். ஒன்னு ரெண்டு மாடு தனியா போட்டுக்காடு. முதமாடு வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி கனகவள்ளி அம்மாள் நினைவாக அவந்தி தேவன் லயா நாச்சியார்.
போயின்னு சோள மாடு பாஞ்சு தலை.
முதமாடு வெட்டுக்காடு கொட்டாணிப்பட்டி, இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி.
சோள மாடு பாயும்.
அப்படியே ஒரு மாட்டை உட்கார சளிமணி, அப்படியே போயிரு போயிரு போயிரு, இங்க அவுக்கப்படாது. குமரேசா மாடு அவுத்துறாரு, அப்படியே போயிருங்க. இன்ஜினியர் போயிருங்க, இன்ஜினியர் மாட்டை புடிச்சிட்டு வந்துருங்க. அங்கிட்டு போயிருங்க, அங்கிட்டு போயிருங்க. இந்த இடத்துல
ரியாஸ் திருமலக்கடை விஜய் பாரத் நம்பர் பன்னெண்டு. அலைநாயபுரம் எஸ் சி ஆண்டனி ஸ்ரீ அக்னி வீரனார் துணை மொசக்குட்டி ஆனந்த ராமையன் கொத்தனார் நினைவாக தங்க
அண்ணா மாடு வந்துகிட்டு இருக்கு, ஓரம் வருங்க, வீடியோ வேற இது பண்ணுங்க. வண்டி நிறைய இருக்குல்ல, எட்டு எட்டு கொண்டாடலாம்.
சொட்டம்மன் அடைக்கல தையலார் ரேக்லா நண்பர்கள் நாட்டாணி கோட்டை.
எல்லாம் மாட்ட பிடிங்க தம்பி, எல்லாம் இங்க இருக்கியா? எல்லாம் இங்க இருக்கு, இங்க வந்து மாட்ட பிடிங்க.
அண்ணே நாட்டாணி கோட்டை.
இங்க எல்லாம் அந்த அந்த மாதிரி அட்வான்ஸ் பிடிக்கிற மாடு.
விஸ்வ மாடு.